ப்ரோ, உங்கள் ஃப்ரெண்டை கையை காமிக்க சொல்லி கையில் எச்சு துப்புங்க ப்ரோ. எங்கள் ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சரி, இன்னைக்கு சரியான சம்பவம் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணிடலாம்.
சாப்பிட்டியா? ஆ.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஒரு நிமிஷம் ரெடி, கால் பண்ணுறேன்.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
ஆ, ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கிறியா? சரி, நீ ரொம்ப நாளா ஒன்று கேட்ட.
என்னதுடா?
வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
என்னது?
என்னதா?
மறந்து போச்சுடா.
மறந்து போச்சாடா? டேய், நீ கேட்டா எனக்கு ஞாபகம் இது வேணுமா வேணாமா?
தா வேணாம் எப்படி சொல்லுவாங்க?
சரி, கண்ணை மூடிட்டு கையை மட்டும் நீட்டு, நான் தரேன். ம், ஓகேவா?
ஆ. குடுத்துட்டியாடா?
ஆ.
வெயிட்டே தெரியல.
வெயிட்டு தெரியாத ஒரு கிஃப்ட்.
ஏ புண்டா, இது என்னதுடா இது?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஏ கேன புண்டா. டேய் ஏய், ஏன் என்னடா டேய், உன் சோத்தை போட்டு துப்பி தின்றா.
என்ன சொல்ற நீ?
சும்மா விளையாட்டு.
என்ன விளையாட போட்டு நொட்டு கேன புண்டா. டேய் புண்டை கொண்டு போடா டேய். ஆ டேய் டேய்.
சும்மா சும்மாடா.
என்ன சும்மா ஒரு புளுத்துது உனக்கு? டேய் போடா டேய், அந்த டேய்.
சும்மா சும்மா எங்க?
டேய் ஏ சிரிப்பு டேய்.
சிரிப்புண்டா வருதா?